இந்த கண்ணும் கருத்துமாக, கண்ணும் மணியுமாக, கண்ணின் மணியுமாக கவிபாட கண்மணி அன்போடு முனைவர் இவர் எழுதும் கவிதையே. கண்மணி அன்போட முனைவர் இவர் எழுதும் கவிதையே அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல கண்மணி போட்டோம்ல, இப்போ பொன்மணி போட்டுக்குங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் நம்ம முனைவர் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பா, அதாவது படுத்துக்கிட்டே தேர்தலில் ஜெயிச்சதெல்லாம் நம்ம வந்து வரலாறு அதெல்லாம். அதுபோன்று அமெரிக்கால இருந்துகிட்டே நம்மோட தமிழ்நாட்டில் நம்ம கூட சேர்ந்து நூல் வெளியிட்டவங்க இவங்க அப்படின்றத நம்மலாம் மறக்க முடியாது. நினைவுல இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. நம்மளுடைய நூல்கள் வெளியிட்டோம் இல்லையா சமீபத்தில் சென்ற மாதத்துல, அதுல நம்ம கூட சேர்ந்து நூல் வெளியிட்டது நீலகேசி, முனைவர் நீலகேசி அம்மையாருடைய நூல்கள். அமெரிக்கால முக்கியமான ஒரு வேலையினால அங்கே போயிருந்தாங்க. அது வந்து நல்ல ஒரு சுக விழால அங்க இருக்கிறப்பவும் இவங்களுடைய நூல்களை இங்க நம்ம கூட சேர்ந்துக்கிட்டே படுத்துக்கிட்டே தேர்தலில் வெற்றி பெற்றாருன்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு அரசியல் தலைவர், அது போன்று அமெரிக்கால இருந்துகிட்டே நம்ம கூட நூல் வெளியிட்டாங்க. அவங்களுடைய அந்த தமிழ் பற்று அதை வந்து நம்ம வந்து போற்றுதற்குரியது. கண்மணி பற்றி கவி பாட முனைவர் அவர்களை அழைக்கின்றேன், வாருங்கள்.
பெண்ணவள் என்பவள் ஒரு கண்மணி, புது கவிதை. இது என்னுடைய தனி முயற்சி, அதனால கொஞ்சம் தவறு இருந்தா மன்னிக்கவும். கண்ணே கருவிழியின் கண்மணியே, பெண்ணே பொத்தி வளர்த்த பொன்மணியே. கண்ணே கருவிழியின் கண்மணியே, பெண்ணே பொத்தி வளர்த்த பொன்மணியே, பன்னிசைக்கும் பழகு தமிழ் கவிமொழியால் பக்குவமாய் கூறும் சொல் கேட்டு பதமாய் நடந்து கொள்வாய் நீயே. பன்னிசைக்கும் பழகு தமிழ் கவிமொழியால் பக்குவமாய் கூறும் சொல் கேட்டு பதமாய் நடந்து கொள்வாய் நீயே. தூசு விழாது இமையது காப்பது போல் மாசுராது தன்னை கட்டி காத்து பூசு சந்தனமாய் பொலிய வண்ணமலர் வீசு மனமாய் கமழ்வாழ் வாழி. தூசு விழாது இமையது காப்பது போல் மாசுராது தன்னை கட்டி காத்து பூசு சந்தனமாய் பொலிய வண்ணமலர் வீசு மணமாய் கமழ்வாய் வாழி. ஆயக்கலை 64ஐயும் ஆழக்கற்று அண்ணாந்த உயரம் தொடு. கற்றாரே காமுறுமாறு கல்வியை கல், கசடர கற்றவை கேற்றவாறு நில். ஆயக்கலை 64ஐயும் ஆழக்கற்று அண்ணாந்த உயரம் தொடு. கற்றாரே காமுறுமாறு கல்வியை கல், கசடர கற்றவை கேற்றவாறு நில். கண்ணல் மொழி பேசி காதல் வலை வீசி கருத்தை சிதைத்து சுமைகள் ஏற்றி தடைகள் நாட்டி தலைகள் பூட்டி முன்னேற்றத்தை தடுத்திடுவர். கண்ணல் மொழி பேசி காதல் வலை வீசி கருத்தை சிதைத்து சுமைகள் ஏற்றி தடைகள் நாட்டி தலைகள் பூட்டி முன்னேற்றத்தை தடுத்திடுவர். சிந்தனை ஊற்றை சிறைப்படுத்தி சீரான நீரோட்டத்தை மடைமாற்றுவர்.
கல்வி, பணி, உரிமை அனைத்தையும் போராடி பெறும் நிலையில் நிறுத்துவர். சிந்தனை ஊற்றை சிறைப்படுத்தி சீரான நீரோட்டத்தை மடைமாற்றுவர். கல்வி, பணி, உரிமை அனைத்தையும் போராடி பெறும் நிலையில் நிறுத்துவர். சுற்றம், நட்பு, கல்விச்சாலை, பணி அவற்றில் கயவர்களை கணித்து களைந்து கண்ணியமதை கருத்தாய் பேணி தற்காத்து திறம்பா நெறி போற்று. சுற்றம், நட்பு, கல்விச்சாலை, பணி அவற்றில் கயவர்களை கணித்து களைந்து கண்ணியமதை கருத்தாய் பேணி தற்காத்து திறம்பா நெறி போற்று. அயராதுழைத்து சிகரம் தொடவே தளரா மனத்திற்ப திறனது பற்று. அயராது உழைத்து சிகரம் தொடவே தளரா மனத்திற்ப திறனது பற்று. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி கொடி நாட்ட செயலது ஆற்று. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி கொடி நாட்ட செயலது ஆற்று. பெண்ணிற்கு பெண்ணையே பெரும்பகையாக்கும் புறங்கூறல், பேராசை, பொறாமை குணங்களை போராடி வேரோடு களைவாய் தானே. பெண்ணிற்கு பெண்ணையே பெரும்பகையாக்கும் புறங்கூறல், பேராசை, பொறாமை குணங்களை போராடி வேரோடு களைவாய் தானே. நாடதில் அடைய விழைவதை வீடதில் துவக்கிக் காட்டு. பெற்ற மக்களுள் எவருக்கும் சலுகை அளிக்காது இருபாலரும் சமம் என கூறு. நாடதில் அடைய விழைவதை வீடதில் துவக்கிக் காட்டு. பெற்ற மக்களுள் எவருக்கும் சலுகை அளிக்காது இருபாலரும் சமம் என கூறு. துணையாக இணைபவருக்கு மதிப்புற்ற துணை நலம் போற்று. துணையாக இணைபவருக்கு மதிப்புற்ற துணை நலம் போற்று. குடும்பத்தை நல்லதொரு பல்கலைக்கழகம் என சுட்டுமாறு மாற்று. குடும்பத்தை நல்லதொரு பல்கலைக்கழகம் என சுட்டுமாறு மாற்று. பார்ப்புகழும் பன்னிசை புலவன் பாரதியின் புதுமை பெண்ணாய் பைந்தமிழ் சித்திர பாவையாய் நிமிர்ந்த நடையும் நேர் பார்வையுமாய். பார்ப்புகழும் பன்னிசை புலவன் பாரதியின் புதுமை பெண்ணாய் பைந்தமிழ் சித்திர பாவையாய் நிமிர்ந்த நடையும் நேர் பார்வையுமாய் விண்ணுயர விழுப்பம் எய்தியே மண்ணுலகில் மாண்பு மிகவே புதியதோர் எல்லை வகுத்தே பெண்ணின் பெருமை அதை நாட்டு. விண்ணுயர விழுப்பம் எய்தியே மண்ணுலகில் மாண்பு மிகவே புதியதோர் எல்லை வகுத்து பெண்ணின் பெருமை அதை நாட்டு. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல.